This Video Is Sponsored by Eduquest.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to Eduquest, where learning is made just for you. At Eduquest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with Eduquest. Visit eduquest dot courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi மக்களே, welcome to Cinema Junkie. இன்னைக்கு ஒரு செம்ம எக்ஸைட்டிங் அப்டேட் வந்திருக்கு. நடிகர் சசிகுமார் நடிக்கிற ஃப்ரீடம் படத்தோட ட்ரெய்லர் இப்போ ரசிகர்களை கலக்குது. ஆனா அதை விட செம்ம விஷயம் சசிகுமார் செய்தியாளர்களுக்கு கொடுத்த பதில்கள். சம்பள உயர்வு, பிரம்மாண்டம் இசை வெளியீடு பத்தி அவர் சொன்னது உங்களை ஆச்சரியப்படுத்த போகுது. மெதுவா விரிவா கேளுங்க. உங்க எக்ஸைட்மெண்ட்டை கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. சசிகுமார் நடிப்புல அறிமுக இயக்குனர் சத்யசிவா இயக்கத்துல உருவாகி இருக்கிற படம் ஃப்ரீடம். இந்த படத்துல லிஜிமோல் ஜோஸ், ரமேஷ் கண்ணா, போஸ் வெங்கட் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. படத்தோட ட்ரெய்லர் ஏற்கனவே வெளியாகி ரசிகர்களின் மத்தியில் எதிர்பார்ப்பை ஏத்தி வச்சிருக்கு. இந்த சூழல்ல படக்குழு செய்தியாளர்களை சந்திச்சப்போ சசிகுமார் கொடுத்த பதில்கள் இப்போ இணையத்துல ட்ரெண்ட் ஆகுது. முதல் கேள்வி, டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தோட வெற்றிக்கு அப்புறம் சசிகுமார் உங்க சம்பளத்தை உயர்த்துவீங்களான்னு கேட்டாங்க. சசிகுமாரோட பதில் செம நகைச்சுவையா இருந்துச்சு. சம்பளத்தை எல்லாம் உயர்த்த மாட்டேன்னு சொல்லிட்டாரு. ஆனா இதுக்கப்புறம் அவரை செல்லமா கணிஞ்சவங்க நிறைய பேர் நீ என்ன காந்தியா, தியாகியா, எதுக்கு விட்டு கொடுக்கறேன்னு கேட்டுட்டாங்க. சிலர் இன்னும் வேற லெவலுக்கு போய் டூரிஸ்ட் ஃபேமிலி வெற்றியால நீ நிறைய லாபம் பார்த்துட்டேன்னு நினைச்சு வாங்கின பணத்துக்கு வட்டி கேக்குறாங்கன்னு சசிகுமார் நகைச்சுவையா சொன்னாரு. ஆனா உண்மையில அந்த லாபம் எல்லாம் தயாரிப்பு நிறுவனமான மில்லியன் டாலர் நிறுவனத்துக்கு தான் போயிருக்குன்னு கூலா சொல்லி சிரிக்க வச்சாரு. அடுத்த கேள்வி, உங்க படங்கள் பிரம்மாண்ட வெற்றி பெறுது, நேரு ஸ்டேடியம் மாதிரி பெரிய இடத்துல இசை வெளியீட்டு விழா பண்ணலாமேன்னு கேட்டாங்க. இதுக்கு சசிகுமாரோட பதில் அவரோட நிலைப்பாட்டையும் எளிமையும் காட்டுது. அவ்வளவு பிரம்மாண்டம் எல்லாம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். முன்னாடி படங்களுக்கும் கூட கல்லூரிகளில் மாணவர்களை திரட்டி பிரம்மாண்டமா இசை வெளியீடு பண்ணலாம்னு சொன்னாங்க. ஆனா நான் தான் வேண்டாம்னு தடுத்தேன். படிக்கிற இடத்த பட விளம்பரத்துக்கு உபயோகப்படுத்த வேண்டாம்னு தோணுச்சு. மாணவர்களை மிஸ்யூஸ் பண்ண வேண்டாம்னு நினைச்சேன்னு உறுதியா சொன்னாரு. நந்தன், டூரிஸ்ட் ஃபேமிலி படங்களோட தயாரிப்பாளர்களிடமும் இதே நிலைப்பாட்டோட தப்பிச்சிட்டேன்னு சொல்லி நகைச்சுவையா முடிச்சாரு. ஆனா எதிர்காலத்துல தயாரிப்பாளர்களோட உந்துதலால ப்ரொமோஷன்ஸ் இப்படி நடந்தாலும் தனக்கு அதுல உடன்பாடு இல்லைன்னு தெளிவா சொல்லிட்டாரு. சசிகுமாரோட இந்த எளிமையான உறுதியான பதில்கள் ரசிகர்கள் மட்டுமல்ல, எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்திருக்கு.
சசிகுமாரோட ஃப்ரீடம் பட ட்ரெய்லர் இப்போ கலக்கிட்டு இருக்கு. ஆனா அவரோட இந்த எளிமையான பதில்கள் இன்னும் செம்ம வைரல். இந்த மாதிரி நேர்மையான நகைச்சுவையான பேச்சு சசிகுமாருக்கு ஸ்பெஷல். சினிமா ஜங்கில இப்படி மாஸ் அப்டேட்ஸ் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும். இந்த வீடியோவை லைக், ஷேர் பண்ணி ஃப்ரீடம் படத்தோட எக்ஸைட்மெண்ட்டை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.